நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புரட்டாசி மாதம் பனிரெண்டாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் விற்பனை செய்யப்படும் மிகப்பெரிய பீட்சா. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நிலநடுக்கம். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் நசீர் அகமது தனித்து களமிறங்க தீர்மானம். இலங்கை ஜனாதிபதியால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி. முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம காலமானார். ஹிஸ்புல்லா தலைவர் கொல்லப்பட்டதாக அறிவித்தது இஸ்ரேல். ஹாரி பாட்டர் திரைப்படத்தில் நடித்த பிரபல நடிகை மரணம். நண்பியின் வளைகாப்பில் கண்ணீருடன் அமர்ந்திருந்தார் அபர்ணா. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் எட்மண்டன் பகுதியில் அமைந்துள்ள பிக் மாமா மற்றும் பாப்பா பிசாரியா என்ற பீட்சா விற்பனை நிறுவனம் மிகப்பெரிய பீட்சா வகை ஒன்றை விற்பனை செய்து வருகின்றது. இந்த பீட்சாவை சுமார் அறுபது பேர் சாப்பிடலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த பீட்சாவின் எடை இருபது கிலோகிராம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பீட்சாவின் சராசரி விலை சுமார் முன்னூற்றி ஐம்பது முதல் நானூறு டாலர்கள் வரை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பீட்சாவை சுமார் அறுபது துண்டுகளாக வெட்ட முடியும் என்றும், இந்த பீட்சாவை தயாரிப்பதற்கு மூன்று அல்லது நான்கு பேர் தேவை எனவும், இதனை விநியோகம் செய்வதற்கு இரண்டு பேரின் உதவி தேவை என்றும் இந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் தென்கரையோர பகுதியில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. சுமார் நான்கு ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக எவ்வித சேதங்களும் பதிவாகவில்லை. பிரிட்டிஷ் கொலம்பியா மற்றும் வன்கூவர் தீவுகள் ஆகியவற்றில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக சுனாமி எச்சரிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்த நிலநடுக்கத்தை பல நூற்றுக்கணக்கானவர்கள் உணர்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் நசீர் அகமது எதிர்வரும் பொதுத் தேர்தலில் அவரது ஜனநாயக ஐக்கிய முன்னணி சார்பில் களமிறங்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் சுற்றாடல் அமைச்சர் மற்றும் வடமேல் மாகாண ஆளுநர் பதவிகளை வகித்த நசீர் அகமது கிழக்கு மாகாணத்தை பூர்வீகமாக கொண்டவர். கடந்த காலங்களில் முஸ்லிம் காங்கிரஸ் ஆட்சியை கட்சியை பிரதிநிதிப்படுத்திய போதிலும் அவர் ஜனநாயக ஐக்கிய முன்னணி எனும் பெயரிலான அரசியல் கட்சியை வைத்துள்ளார். அரசியல் அமைப்பின் நாற்பத்தி நான்காவது சரத்தின் உபசரத்து ஒன்றின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு உள்ள அதிகாரங்களை பயன்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதில் அமைச்சர்களின் பொறுப்பில் உள்ள விடயதானங்கள், செயல்பாடுகள், திணைக்களங்கள், சட்டப்பூர்வ அமைப்புகள் மற்றும் அரச நிறுவனங்களின் செயல்பாடுகள் குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான குமார வெல்கம காலமானார். தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி காலமானதாக அன்னாரின் குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். காலமாகும் போது அவருக்கு வயது எழுபத்தி நான்கு ஆகும். இரண்டாயிரத்தி இருபது பொதுத் தேர்தலில் அவர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். குமார வெல்கம கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சராகவும் போக்குவரத்து அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார்.
ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்தும் லெபனானில் ஹிஸ்புல்லா இலக்குகளை குறிவைத்து தாக்கி வருவதாக இஸ்ரேல் இராணுவம் கூறியுள்ளது. அதே நேரத்தில் ஹிஸ்புல்லா தரப்பும் இஸ்ரேலுக்கு எதிராக ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹாரி பாட்டர் திரைப்படத்தில் நடித்த பிரிட்டிஷ் நடிகை மேகி ஸ்மித் வயது மூப்பு காரணமாக உயிரிழந்ததாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். அவருக்கு வயது எண்பத்தி ஒன்பது. அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறையில் இயங்கி வந்த மேகி ஸ்மித் அறுபதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். இரண்டு மகன்கள் மற்றும் ஐந்து பேர குழந்தைகளை கொண்ட மேகி ஸ்மித் குடும்பத்தினர் முன்னிலையில் உயிரிழந்துள்ளார். டாடா திரைப்படம் கவின் அபர்ணதாஸ் இருவரின் சினிமா பயணத்தில் முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது. சினிமாவில் ஒரு வலம் வருவார் என ரசிகர்கள் எதிர்பார்த்த வேளையில் காதலரை திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகிவிட்டார். திருமணத்திற்கு பின்னர் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் அபர்ணாதாஸ் நண்பியின் வளைகாப்பு விழாவில் கண்ணீருடன் அமர்ந்திருக்கும் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செவன் நோட்ஸ் இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் பதினொன்று இருபது டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட். தொடர்புகளுக்கு நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை? என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு new Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் easy twenty four news இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள easy twenty four news Kiruba பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு four one six four one four five five six two. Email E C twenty four news Kiruba at Gmail dot com. E C twenty four news dot com. யூடியூபில் E C twenty four News. E C twenty four News, உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.